யாருமே இந்த மாதிரி என்ன டிஸ்டர்ப் இல்ல இந்த பொண்ணு தான் டோட்டலா என்ன அப்செட் பண்ணடா இவன் ஒரு சதிகாரி இல்ல மச்சி very beautiful woman அவ போடவே போட்டு அழகான விரல்கள் அம்மா பியூட்டிフル வெரி கிளாசி வுமன் டா மச்சி ஐ டா கூட உன்கூட சேர்ந்து நானும் ஆள் அழகா என்னடா

அந்த பொண்ணு தண்ணி குடிச்சு கிளாஸ் ஐயோ என்னடா அம்மன் கோயில கூழ் ஊத்துற ரேஞ்சுக்கு இந்த குத்து குத்துறீங்க டேய் நீ இதுக்கு பதிலா இன்னொன்னு பண்ணிருந்திருக்கலாம்டா அவ சாப்பிட்டு வச்சுட்டு போனான்ல எச்ச இலை அதை கழுவி கொண்டு வந்து இங்க பிரேம் பண்ணி மாட்டிருந்தேன்னு வைய சூப்பரா இருந்திருக்கும் அவ அவன் காதலிக்கு செல வைக்கிறானுங்க நீ இல வச்ச மாதிரி இருக்கு இல்ல மாமா என்ன நல்ல மாமா அண்ணிகேனோ பெரியசா சொன்னே பொண்ணுகளோட சுத்த மாட்டேன் பொண்ணுங்க பின்னாடி டைம் வேஸ்ட் பண்ண மாட்டேன்னு வேஸ்டா வந்து புரியல எனக்கு புரியுது இந்த மட்டும் வேஸ்ட் என்ன ஆளுக்கு ஒரு அடிச்சு படுத்துக்கலாமா ஐடியா நீ மச்சான் ஓகே அப்ப அங்க போய் அண்ணிய தேடி மணஸ்குள்ள லச்சம்பட்டான் பூச்சி பறக்கணும் சொல்வாங்களே இப்பதான் லைட்டா பார்க்க ஆரம்பிச்சிருக்கு இன்னும் கொஞ்சம் எய்டா பார்க்கட்டும் எனக்கு இந்த ஃபீலிங்க ரொம்ப பிடிச்சிருக்கு பெங்களூ இன்னும் கொஞ்சம் நார் கேடுச்சு ஓகே ஐ டோன்ட் 온 எக்ஸ்கியூஸ் மீ கொஞ்சம் வாங்களே சும்மா கிட்டத்துல வாங்க இது உங்க செல்போனா யா பில்லுல உங்க கட்டிங் இல்ல ஆ யா ஒண்ணு இல்ல எங்க பாட்டிக்கு ரொம்ப உடம்புக்கு முடியல friend வந்து சொன்னா கடைசியா ஒரு வாட்டி பாட்டி கிட்ட பேசிக்கலாமா ஓஹோ ப்ளீஸ் கொடுங்களே பேசிக்கிறேன் நோ ப்ராப்ளம் இங்க யார் தெரியல ஹெல்ப் பண்றீங்க பேசிக்கிறேன் ஹலோ யாரு பெப்சி உமாவா எப்படி இருக்கீங்க எனக்கு அலைபாய் இருந்து ஒரு சாங் போட முடியுமா என்ன சாங்கா இருங்க என் ஃபிகர்ட்ட கேட்டு சொல்றேன் என்ன சாங் கேட்கலாம் சீரியஸா இருக்குங்க பாட்டினு சொல்லிட்டு கிட்ட பேசுறியா எங்க பாட்டி பேர் கூட உமா தான்ங்க உமா ஆமாங்க அவங்க பெப்சி சாப்பிட்டு என் கண்ணத்துல உமா ஜாலியா கொஞ்ச நேர அந்த வண்டியா அந்த பொண்ணுகிட்ட என்ன கேட்டிட்டு இருந்தே டேய் இந்த டை இந்த ஷர்ட்டுக்கு மேட்சே ஆகலையாடா இனிமே இத போட்டா ஷர்ட் என்ன அந்த பொண்ணு கிட்ட டைம் யார் தர பொண்ணு யாரு என்னோட எம்டிோட டாட்டர். தப்பா பேசுறானே இமேஜ் போயிடும் இல்ல பா அவன் என்ன 10000$. நான் வாசல்ல ஒரே ஒரு முருகட்டால தரடா வாங்கி மாட்டிருக்கேன். எனக்கு அத தவிர வேற டாலர் இல்ல. நாங்க வண்டில ஸ்டெப்னி மாதிரி ஓடிக்குறோம். அம்மா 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 அப்பா கொடுத்த காசு எப்படி காத்தா பறக்குது பாரு ஓவர்டேக் பண்ணிட்டா வேணாம்டா அவளுக விழுந்தானுங்க தூக்குறதுக்கு நூறு பேர் வருவானுங்க ஆனா நாம விழுந்தா நாலு பேர் தான் வருவாங்க அதுவும் கடைசியில இந்த உலகத்தை நல்லா புரிஞ்சு வச்சிருக்கடா கேர்ஃபுல்லா போ போட்டாண்டா ரெட்டு என்ன சோழாவர ரேஸ்ல போற மாதிரி போனீங்க இப்ப வந்து சிக்னல்ல இதுக்கு தான் பொண்ணுங்களுக்கு நிதானம் வேணுங்கிறது ஷட் அப் இட்ஸ் ஆல் ரைட் சிகரெட் நோ

அய்யோ தற்கிட பா அம்மா ஐயோ ஆ ஆ என்னங்கடா வண்டி ஓனர் போட்டா இங்க தொங்கி விட்டுருக்கீங்க கேلمச்சம்பள இருக்கு கேلمச்சம்பள கேلمச்சம்பள ஓடிட்டி டிம் கிரச்சில நல்லா இருக்கு ஏய் பெமா நீ அந்த சொல்டு ஆமா யுனைடெட் ஸ்டேட்ஸ் ப்ளைட்ல போறேன் வீட்டுல சொல்லிட்டு வருவாங்க வேலையை பாத்துக்கிட்டு என்னது நைட் ஸ்டார் moviesல போடலாம் படம் பாத்துட்டு வந்து லாரி கேப்லரா பண்றா ஆமா நீ மட்டும் என்னவா நைட் மிட்நைட் மசாலா கண்ணு முழிச்சு பாத்து வண்டி மேல ஆயா இங்க இருந்துச்சு

ஆமா அது பக்கத்துல அது அந்த அவுட் ஆஃப் ஃபோகஸ் ஆமாடா அது இப்ப நல்ல ஃபோகஸ்ல தெரியும் நான் பேசுகுமா நீ கூடி ஓகே அது வேடிக்கை மட்டும் பாக்க ஒண்ணும் தேவலை படாத அவையெல்லாம் ஸ்க렌ชีஸ் டப்ஸ் கமல் பிந்தி இது மாதிரி ஐட்டலாம் வாங்க பேப்பா உள்ள வைப்பிட்றலாம் ஏ போடா மிஸ் பண்ணதே அதுக்குள்ள போட வைக்க மாட்டடா நெட்ல போறேன் ரொம்ப முக்கியம் அப்ப ஏன் குவாட்டர் நீ போடா மிஸ் பண்ணதே கரெக்ட் டேட் குடுத்துண்ணு அந்த பொண்ணை பார்த்தேன் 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 ரீனா பெங்களூர்ல இன்னைக்கு பக்கம் போய் பார்த்தா அது கூட போயிட்டா சுப்னி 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 அவ அவ எங்க இருக்கா இருக்கா மறுபடியும் மீட் தெரியல ஹலோ அவோ ரொம்ப அழகா ஐ திங்க் என்ன சொல்ற

உங்களுக்கு என்ன பிஸா பர்கர் சாப்பிட்டு எதையாவது கரடி பொம்மையை வச்சு ஜாலியா தூங்கிக்கிட்டு இருப்பீங்க இங்க ஒருத்தர் உங்களே நினைச்சு குரங்கு பொம்மை ஆயிட்டா தெரியுமா உங்களுக்கு ராஜேஷ் நீ அதே நினைச்சு கவலைப்படாத அந்த பார்ட்டி நீ எப்படியாவது மடக்கத்தான் போற எனக்குள்ள ஒரு பட்சி சொல்லுது இவன் ஏமாத்தி பார் டேய்

உங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒரு வேவ்ஸ் ஓடுது மச்சான் வேவ்ஸ் அந்த பொண்ணு நீ நேரா பார்த்து பேசினா தான் அந்த சாதா வேவ்ஸ் லவ் வேவ்ஸா மாறும் தெரிஞ்சுக்க இல்லாட்டி வேற எவனா பிக்கப்பட்டு போயிரும் சாரி டா நான் ரொம்ப திட்டிட்டேன் ஹலோ ஹலோ ராஜேஷ் நான் தானே சொக்கு பேசுறேன் நான் சொல்லல லவ் வேவ்ஸ் அது உனக்கு வொர்க் அவுட் ஆக ஆரம்பிச்சிடுச்சுடா என்னடா பேசி டைம் வேஸ்ட் பண்ணாதடா பல்லு வள கட்டி பரவறடா உடனே கிளம்பி வா வா எதிரல தான் இருக்கான் எங்கடா ஆல்ஸ் ரோட்ல அமுதா சூப்பர் மார்க்கெட் பக்கத்துல இது வர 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 அது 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 அதுதான் இவ்ளா இவ்ளா ஏ அடிச்சனா இவ்ளா டென்ஷன் ஆவாதே இவ இல்ல அவ ஆனா இவ மூலமாதான் அவ அதாவது ஒரு பிஏவை கரெக்ட் பண்ணாதான் அவளோட பாஸை கரெக்ட் பண்ண முடியும் அது மாதிரி ஒரு கூர்க்காவை கரெக்ட் பண்ணாதான் பங்களாக்குள்ள இருக்கிற சமயக்காரி அது மாதிரி ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்ல பார்த்த அந்த பொண்ண கரெக்ட் பண்ணணும்னா அவளுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டான இவளை கரெக்ட் பண்ணனும் இவள நான் கரெக்ட் பண்றேன் அவள நீ கரெக்ட் பண்ணிக்க வா சார் சார் ஏதாவது வாங்கிட்டு போங்க சார் அந்த டியூப்லைட் விலைக்கு வருமா அதெல்லாம் கிடைக்காது காலம் கத்த வந்து ரெண்டு கிலோ வாங்கிக்கோங்க வேண்டாங்க ஒரு கிலோ போடுங்க போதும் ரொம்ப நல்லா இருக்குமா வைங்க நீ சொல்லக்கூடாது அதெல்லாம் பொம்பளைங்க வாங்குறவங்களுக்கு தெரியாதா ஓவரா வியாபாரத்தை என்ன பேசுறேன்

இவன் சொல்றான் என்ன டீடைல்ஸ் வேணும் உங்களுக்கு அதான்டா சொல்லேன்டா அந்த பொண்ணு ரீனா பெங்களூர்ல பாத்தியே அப்புறம் மெட்ராஸ்ல பாத்தியே சரி நான் சொல்றேன் சொல்லு அதாங்க அவங்க சொல்ற மாதிரி ரீனாங்கிற பொண்ணு நல்லா தெரியும் பெங்களூர்ல பழகி இருக்கோம் ஃபோர்ல வர்க் பண்றா ரொம்ப டச் இல்லைங்க அதான் டச் விட்டு போடுச்சுங்க நேத்திக்கு உங்க ரெண்டு பேரும் மவுண்ட் ரோட்ல ஆயிடுச்சுங்க எஸ்கேப் போயிட்டீங்க சொல்றீங்க ஆமாங்க மெட்ராஸ் க்கு அது சும்மா என்ன வேணும் உங்களுக்கு நாங்க உங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட் ஒரு எமர்ஜென்சி டெலிபோன் நம்பர் கொடுத்தீங்கன்னா உடனே பெங்களூர்ல ஃபோன் பண்ணி அவங்களுக்கு கூட ஃபோன் நம்பர் 4223322 அது அடையாது 322 செனட் ஆஃப் லைன் ஹலோ ஒரு நிமிஷம் ரீனா உங்களுக்கு தெரிஞ்சு போடு தானே என்ன பாருங்களே ஆ இனிமே தான் நாங்க தெரிஞ்சுக்க போற பொண்ணு தெரிஞ்சுக்க போற பொண்ணா ஆமாங்க நீங்க முதல்ல அந்த ஃபோன் நம்பர் மறந்துடுங்க ஆ மறந்துடுங்க மறந்துடுங்க ஜீரோ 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 யார் மறந்துட்டீங்களா தேங்க்ஸ் இல்ல பாருமா தாயே உன்னை கை எடுத்து கும்பறேன் உண்மையே சொல்லிறேன் என் ஃப்ரெண்ட் உன் ஃப்ரெண்ட் மேல பைத்தியமா இருக்கறான் இத பத்தியா இப்டி தான் ஆயிட்டான் அவனும் சாப்பிட மாட்டேங்கிறான் வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறான் அவனும் தூங்க மாட்டேங்கிறான் எங்க தூக்கத்தையும் வந்து கிடைக்கிறான் எங்க லைஃபையே டார்ச்சர் ஆகிட்டான் இங்க பாருங்க நான் இன்ட்ரோ듀ஸ் பண்ணாலும் சரி ஃபோன் நம்பர் கொடுத்தாலும் சரி அவ எப்போ உங்ககிட்ட பேச மாட்டான். ஏன் அதால பேச முடியாதா? இல்ல அவளுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. அவங்க அம்மா பண்ணிச்சம் பண்ணிட்டாங்க அவ யாரோட வாழ்றேனு. அதனால தான் சொல்றேன். சின்ன டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க. டேய் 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 ராஜேஷ் டேய் நீ பாட்டு புரியடா. நான் காத்தான ரொம்ப பேசிட்டு இருக்கே இத பாருங்க. சரி ஓகே. இந்தாங்க கடையில இருந்து எடுத்து உங்க பணம் நான் வச்சுக்கங்க. சரி உங்க லவர் நீங்க முடிவு பண்ணிட்டீங்களா லவரா போலீஸ் அவரே நான் பண்ணிருக்கீங்க யோ சீக்கிரம் போடியா டேய் ஏன்டா அவன் மேல எரிஞ்சு போறே அவனுக்கு என்னடா பண்ணா ஏன் அவன் மேல டென்ஷன் ஆவரே இல்லடா இவ்ளோ அழகான ஒரு பொண்ணு வாழ்க்கையில வருவான்னு நினைக்கவே இல்லை வந்துட்டு இவ்வளவு சீக்கிரம் போயிடுவான்னு கூட நினைக்கல போயிட்டா நீயே முடிவு பண்ணிட்டியா

ஓலை செந்துல எட்டி பார்த்தவன் அப்புறம் கையில அருவாள எடுத்துக்கிட்டு பொண்ணு நிச்சயம் மட்டும் அலையுறன் இவனுங்க எல்லாம் லிஸ்ட்லே கிடையாதுடா லவ் வேவ்ஸ் டா மச்சான் அது உனக்கும் அந்த பொண்ணு கேட்டையில ஓடிக்கிட்டு இருக்கடா டேய் அந்த பொண்ணோட ஃபோன் நம்பர் என்னடா ஃபோர் டபுள் டூ த்ரீ டபுள் டூ ஒன் டேட்டா பொருத்து பாத்தியா யோசிக்கிற பத்தியா அது உனக்கு ஞாபகத்துல இருக்கு இது உனக்கு மறந்துடுச்சு சோ இதுதான்டா லவ் அந்த பொண்ணுக்கு ஒரு ஃபோன் பண்ணி பாரு நிச்சயம் உனக்கு ஒரு கோட் ஆவுன்டா என்றாவது என்ன பிரச்சனை உருவாக போகுதோ நீ சொல்றத பார்த்தா அந்த அமெரிக்கா பையன் ரீனாவை பார்க்க வராம போல இருக்கு ஆமா வந்து பார்த்து பேசி பழகி ஒரு முடிவுக்கு வந்து அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்க போறானாமா அந்த பொண்ணு அந்த பையனை இது வரைக்கும் பார்த்ததே இல்ல பார்த்தது இல்ல நான் ஒன்னே கேட்டேன் இல்ல பாய முடி சும்மாறா சரி அந்த பொண்ணை உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா யூ ரியலி லவ் ஹர்

அஞ்சாறு நாள் அந்த பொண்ணோட பழகிற நீ பழகுற விதத்துல அவளே ஒன்னு லவ் பண்ண வைக்கிற வைக்கணும் எப்ப அவ வாய திறந்து ஐ லவ் யூ சொல்றாளோ தமால் காலில் விழுந்துரு எழுந்திருச்சு உண்மையை சொல்லிடு நான் அமெரிக்கா ராஜீவ் இல்ல லோக்கல் பார்ட்டி ராஜேஷ் தான் அப்படின்னு ஓபன் பண்ணிடு ஓபன் பண்றதா பொங்கிட்டானா பொங்க தான் செய்வாங்க சுப்பனி வீணா இவன் லைஃப்ல ரிஸ்க் எடுக்காத இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகுங்கிற நீ

ஐயோ கட்டிங் பிளேயர் மறந்து வச்சு வந்தடா ஏய் இந்த கதலாம் வேணா என்கிட்ட இருக்கு இந்தா டடா கரெக்ட்டா புடிச்சு தொலைச்சிட்டனே ஏய் ரொம்ப இருட்டா இருக்கு சரியா தெரியலடா ஏய் அந்த வீணா பண்ண கன்னடி கலட்டுறோ ஐயோ கன்னடிய கலட்டனா எனக்கு காது கேட்காதடா ஒன்னு செய்வோமா நாளை காலையில பகல்ல வெளிச்சத்துல வந்து வெட்டுவோமா இந்த கதலாம் வேணா இந்த டார்ச் புடி இதையும் சரியா புடிச்சு தொலைச்சிட்டனே பேட்டரி வேற வேற செய்யும்

இந்த லட்சணத்துல ஒரு ஆஸ்கர் வேற டேய் என்னடா இன்னைக்கு என்ன டேட் 6th 6th டேய் இன்னும் அவன் லவ் வேஸ் வொர்க் அவுட் ஆகிட்டே தான்டா இருக்கு ஏய் எங்க இருந்து பேசுற எங்க இருந்து அந்த பொண்ணு பிளான் பண்ணியானே அந்த பிளான் அவன் கிட்ட விட்டு போயிருக்கா பாரு बर्थडे னு எழுதி இருக்கா நீ பார்க்கணுமா ஓ இன்னைக்கு बर्थडे னு சொல்லவே இல்லையே ஏய் சொல்லவே இல்ல பாத்தா மச்சான் நம்மள மாதிரி டாங்கி தாண்டா எனக்கு बर्थडे எனக்கு बर्थडे னு எல்லார்கிட்ட ஏர் அவுட் பண்ணிட்டு பாக்க எல்லாம் டீசன் பார்ட்டி சொல்வாங்களா கரெக்ட் அதான் சொல்லாம சொல்லிருக்காரே இத பாறா நேரா போ சூப்பர் சான்ஸ் மத்த பொண்ணுங்க அவளை வெளியே தள்ளிட்டு போறதுக்கு முன்னாடி நீ அவளை எங்கயா கூட்டு போய் அப்படியே சர்ப்ரைஸ் பண்ணிடு நல்ல ஐடியா